இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் நூற்றி ஏழு ஆறை நாம் வாசிக்கின்ற பொழுது, தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள், அவர்கள் இக்கட்டுகளிலிருந்து அவர்களை விடுவித்தார் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். ஆபத்து காலத்திலே என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று சங்கீதம் ஐம்பது பதினைந்திலே நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து நடக்கின்ற அனுபவத்திலே ஆபத்து அல்லது பலவீனங்கள் அல்லது நெருக்கங்கள் உபத்திரவங்கள் நம்மை சூழ்ந்து நிற்கின்ற பொழுது நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிட வேண்டும். அப்படி கூப்பிடுகின்ற பொழுது அவர் நமக்கு அனுகூலமான துணையுமானவர் என்பதை பரிசுத்த வேத வாக்கியங்களிலே நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் இருபத்தெட்டு முதல் முப்பத்தி ரெண்டு வசனங்களை நாம் வாசிக்கின்ற போது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீஷர்களை படவில் ஏற்றி அக்கறைக்கு போங்கள் என்று சொல்லி அனுப்பி வைக்கின்ற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். படவு நடுக்கடலில் சென்றபோது காற்று அவர்களுக்கு எதிராக காணப்பட்டது. தண்டு வலிக்கிறதில் மிகவும் வருத்தப்பட்டார்கள். இயேசு அதை கரையிலிருந்து பார்த்தார், கடலின் மேல் நடந்து வந்தார். அவர்கள் ஆவேசம் என்று சொல்லி அலறினார்கள். பயப்படாதிருங்கள், நான் தான் என்று சொன்ன மாத்திரத்திலே பேதுரு சொல்லுகிறார், ஆண்டவரே நீரே ஆனால் நானும் ஜலத்தின் மேல் நடக்க கட்டளையிடும் என்று சொல்லுகிறார். இயேசு அவனை பார்த்து வா என்று சொன்னார். பேதுரு கடலின் மேல் நடந்தான். தொடர்ந்து நாம் கர்த்தருடைய வார்த்தை வாசிக்கின்ற பொழுது காற்று பலமாய் இருக்கிறதை கண்டு ஐயோ அமிழ்ந்து போகிறேனே என்று சொல்லி கூப்பிட்டான். இயேசு அவன் கையை பிடித்து தூக்கினார். அற்ப விசுவாசியை ஏன் சந்தேகப்பட்டாய் என்று கேட்டார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, நீ சந்தேகப்படாமல் கர்த்தராகிய ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது ஆபத்து காலத்திலே அவர் உனக்கு உதவி செய்ய போதுமானவராக இருக்கிறார். ஒருவேளை உனக்கு நடந்த விபத்தின் நிமித்தமாய் மருத்துவர்கள் உன்னை கைவிட்டு இருக்கலாம்.
அல்லது நெடுநாள் பலவீனம் உன்னை அமிழ்த்து கொண்டே இருக்கலாம். குடும்பத்தில் நடக்கின்ற பிரச்சனைகளை கண்டு கண்டு நீ துவண்டு போன மன அழுத்தத்தினாலே நிரம்பி இருக்கிற ஒரு மனிதனாய் மனுஷியாய் காணப்படலாம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது அவர் வந்து உன்னை ரட்சிப்பார் என்று கர்த்தருடைய வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஆண்டவர் சீஷர்கள் இருந்த படவிலே ஏறினார். ஏறின உடனே காற்று அமர்ந்தது. உன்னுடைய வாழ்க்கை என்னும் படகு மகிழ்ச்சியோடு கூட செல்லும்படியாய், சமாதானத்தோடு கூட வாழும்படியாய் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை உன் இருதயத்தில் ஏற்றுக்கொள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை உன் வாழ்க்கை என்னும் படகில் நீ ஏற்றிக்கொள்ளுகின்ற பொழுது ஆண்டவர் உனக்கு எதிராக வருகின்ற ஆபத்துக்களில் இருந்து உன்னை விடுவிக்க போதுமானவராக இருக்கிறார். எனவே நாம் வாசிக்க கேட்ட சங்கீதம் ஐம்பது பதினைந்திலே, ஆபத்து நாளிலே என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று சொல்லுகிறார். எனவே உனக்கு உண்டான ஆபத்தை கண்டு நீ சோர்ந்து போக வேண்டாம். ஆபத்திலிருந்து உன்னை விடுவிக்க, பிரச்சனையிலிருந்து உன்னை விடுவிக்க, வேதனையிலிருந்து உன்னை விடுவிக்க கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறார். அவரை நோக்கி கூப்பிடு. அவர் உன் நடுவில் பெரியவராக இருக்கிறார். அவர் உன் நடுவில் அற்புதம் செய்கிறவராக இருக்கிறார். அவரை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது ஆண்டவர் பெரிய ரட்சிப்பை, பெரிய விடுதலையை கொடுத்து ஒரு பெரிய சமாதானத்தை உண்டு பண்ண போதுமானவராக இருக்கிறார். வாழ்க்கை என்னும் படகு சீராக செல்ல வேண்டுமே என்றால் உன் வாழ்க்கையில இயேசு கிறிஸ்து உன்னோடு கூட இருக்கின்ற பொழுது உனக்கு எதிராய் எவ்வளவு பெரிய காற்று வீசினாலும் அதை ஆண்டவர் அமர்த்த போதுமானவராக இருக்கிறார். என் வாழ்க்கையிலே ஒரு பெரிய மகிழ்ச்சியை கொடுத்து ஒரு பெரிய அற்புதத்தை செய்து உன்னை ஆசீர்வதிக்க அவர் போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.